இயேசுவில் அன்புமிக்க மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் சாடுவதை பார்க்க முடிகிறது. எதற்கு ஆண்டவர் அவர்களை சாடுகிறார்? எதற்கு அவர்களை திட்டுகிறார்? பல நேரங்களில் நாம் யோசித்திருக்கலாம், இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறார்கள், மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை மட்டும் ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே சாடிக்கொண்டே இருக்கிறார்? எல்லோரையும் மன்னிக்க வேண்டும், 7 முறை அல்ல 7 70 முறை மன்னிக்க வேண்டும், பொறுத்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்லிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த நபர்களை எல்லாம் ஏன் சாடிக்கொண்டே இருக்கிறார்? ஏனென்றால் அவர்கள் மனம் மாறவில்லை என்பதற்காக அல்ல. It is not that they did not change, they don't want to change. அப்படி என்றால் மனம் மாற விரும்பாத ஒரு மனநிலையை கொண்டவர்களாக இருந்தார். இப்படிப்பட்ட மனநிலை என்ன செய்யும்? இவர்களை மட்டுமல்ல, எல்லோரையும் அது அழிக்கும் சக்தி உரியது. அதான் மிக அழகாக சொல்வார்கள், ஒரு நன்மை செய்தோம் என்றால் நன்மைக்கென்று ஒரு சக்தி இருக்கிறது, அது எல்லாவற்றையும் நன்மையாக்கும். ஒரு தீமை என்றால் தீமைக்கு ஒரு சக்தி இருக்கிறது, அந்த தீமை எல்லாவற்றையும் தீமையாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வரும். ஒரு ஆராய்ச்சியில் மிக அழகாக சொல்லுகிறார்கள், ஒரு அழுகிய ஒரு பழத்தை நல்ல பழத்தோடு உட்கார வைக்கும் பொழுது மிக வேகமாக இந்த அழுகிய பழம் நல்ல பழத்தையும் அது அழுகிவிடப்படுகிறது. எனவே இன்றைய நாளில் நாம் சிந்திப்போம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏன் இவர்களை சாடுகிறார்? மிக அழகாக சொல்லுகிறார்கள், நீங்கள் 10ல் ஒரு பங்கை படைக்க வேண்டும், புதினா, கறியிலை மற்றும் இவற்றையெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் நீங்கள் என்ன கடைபிடித்திருக்க வேண்டும்? ஆண்டவருடைய அன்பையும் ஆண்டவருடைய ஆசுவாத்தையும் அல்லவா நீங்கள் கடைபிடித்திருக்க, நீதியும் கடைபிடித்திருக்க வேண்டும் அல்லவா? அதை விட்டுவிட்டு இதையெல்லாம் செய்கிறீர்களே, இது நியாயமா? நீங்கள் வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளாக இருக்கிறீர்கள். அப்படின்றால் பார்ப்பதற்கு நன்கு இருக்கிறது, ஆனால் உண்மையிலேயே அது நன்மைத்தனம் அல்ல. உங்களை அறியாமல் மக்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தீமைக்கு வழி நடத்த செல்கிறீர்கள். அப்பொழுதுதான் இந்த மறைநூல் அறிஞர்கள், சட்ட அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் எங்களை இழிவுபடுத்துகிறீர்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார்கள், நீங்கள் பெரிய சுமையை தூக்கி மக்களிடம் வைக்கிறீர்கள், நீங்கள் அதில் ஒரு விரலால் கூட அதை நீங்கள் தூக்க முற்படுவதில்லை. அப்படி என்றால் சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அப்படின்னால் சுலபமாக எல்லோரும் சொல்லிவிடுவாங்க, நீங்கள் இதை செய்யலாம், அதை செய்யலாம், இப்படி செய்யலாம். ஆனால் அவர்கள் செய்து காட்ட முடியாது. மிக அழகாக ஒரு புத்தகத்தில் படிக்கும் சொல்லியிருக்கிறார், யார் சொல்வதை நாம் கேட்கலாம்? ஏன் யார் சொல்வதை நாம் கேட்க வேண்டும் என்றால், one who made a research and given result. அப்படி என்றால் யார் ஒருவர் ஆய்ந்து அறிந்து அறிந்த பிறகு அதை முடிவு கொண்டு வருது, அது தன்னுடைய வாழ்நாளில் உபயோகப்படுத்தி கொடுத்தவர்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் அவர் அனைத்தையும் ஆய்ந்தறிந்திருக்கிறார். வெறுமனே ஏதோ யாரோ ஒருவர் சொல்வதை கேட்டு நடப்பவர் அல்ல. அவர் எல்லா புத்தகங்களையும் ஆய்ந்து அறிந்த பிறகுதான் இவர்களை குறை சொல்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய வாழ்நாளில் ஆண்டவர் சொல்லுகிறார், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது. தான் சுமக்கின்ற அந்த சுமையை அவர் சுமக்க சொல்லுகிறார். அப்படி என்றால் அவர் எல்லாருடைய பாவங்களையும் சிலுவை வழியாக சுமந்துக்க, இதுதான் ஆண்டவரிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் அனைத்தையும் செய்த பிறகுதான் நம்மை பின்பற்ற சொல்லுகிறார். தான் இறந்து, தன்னலம் துறந்து, தான் என்ற அகந்தியை இழந்து, தானே பிறருக்காக மரித்த பிறகு எல்லோரையும் அதே போல என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், என்னை பின்பற்றுங்கள். அப்படித்தான் அப்போஸ்தலர்கள் பின்பற்றினார்கள். அப்போஸ்தலர்களிலிருந்து வழி வழியாக பின்பற்றி கொண்டு இத்தனை ஆண்டு காலமாக நம்முடைய கிறிஸ்துவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய நாள் நாம் சிந்திப்போம். பல நேரங்களில் நாம் கூட இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், சட்ட வல்லுநர்களைப் போல பிறரிடம் நன்மையை சொல்லுகிறோம். ஆனால் நாம் அந்த நன்மையை கடைபிடிப்பதில்லை, நன்மையை நாம் செய்வதில்லை. பல நேரங்களில் நம் பிள்ளைகளுக்கு சொல்லுவோம், இதை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யக்கூடாது. ஆனால் நாம் மனம் போன போக்கில் நாம் சென்று கொண்டிருப்போம். அதுதான் சொல்வார்கள், பிள்ளைகள் நாம் சொல்வதை செய்வதில்லை, நாம் செய்வதை தான் செய்கிறார்கள். எனவே நாம் எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான மக்களாக வாழ தொடர்ந்து இந்நாளில் நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.